ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரின் பெயரை புகழுங்கள். ஆண்டவரின் ஊழியரே, அவரை புகழுங்கள். ஆண்டவரின் கோவிலில் நிற்பவர்களே, நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் உள்ளவர்களே, ஆண்டவரை புகழுங்கள். ஏனெனில் அவர் நல்லவர், அவரது பெயரை போற்றி பாடுங்கள். ஏனெனில் அவர் இனியவர், ஏனெனில் அவர் இனியவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர் யாக்கோபை தமக்கென்று தேர்ந்து கொண்டார், இஸ்ரயேலை தமக்குரிய தனி சொத்தாக தெரிந்தெடுத்தார். ஆண்டவர் மேன்மை மிக்கவர் என்பதை அறிவேன். நம் ஆண்டவர் எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர் என்பதும் எனக்கு தெரியும். விண்ணிலும் மண்ணிலும் கடல்களிலும் எல்லா பகுதிகளிலும் ஆண்டவர் தமக்கு விருப்பமான யாவற்றையும் செய்கின்றார். ஆண்டவர் தமக்கு விருப்பமான யாவற்றையும் செய்கின்றார்.
ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவியின் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தினம் ஒரு திருப்பாடல் மூலமாக நாம் இன்றைய நாளில் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஐந்து. இந்த ஒரு திருப்பாடல் ஒரு புகழ்ச்சி பாடலாக, அல்லேலுயா திருப்பாடலாக நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடல்களில் இந்த ஒரு திருப்பாடலும் ஒன்றாயிருக்கின்றது. அல்லேலுயா என்கின்ற வார்த்தையின் மூலமாக இந்த ஒரு திருப்பாடல் ஆரம்பிக்கின்றது. அல்லேலுயா என்கின்ற வார்த்தையின் மூலமாகவே இந்த ஒரு திருப்பாடல் நிறைவு பெறுகின்றது. இந்த ஒரு வரிசையில் இருக்கக்கூடிய திருப்பாடல்களை தான் அல்லேலுயா திருப்பாடல்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த ஒரு திருப்பாடல் ஆண்டவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. இதனை அந்த பாபிலோனிய அடிமைத்தனத்தில் அந்த மக்கள் இருந்தபோது இயற்றப்பெற்ற ஒரு திருப்பாடல்களாக இருக்கலாம் என்றும், அல்லது அவர்கள் அங்கிருந்து தங்களுடைய சொந்த நாட்டிற்கு வந்த பிறகு எழுதப்பெற்ற இயற்றப்பெற்ற ஒரு திருப்பாடலாக இருக்கலாம் என்றும் விவிலிய அறிஞர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். இந்த ஒரு திருப்பாடலை பாஸ்கா பெருவிழாவின் போது அவர்கள் தங்களுடைய எருசலேம் தேவாலயங்களில் பாடக்கூடிய ஒரு திருப்பாடலாகவும் இருக்கின்றது. இன்றைக்கு நாம் இந்த ஒரு திருப்பாடலை சற்று ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். இந்த ஒரு திருப்பாடலை நாம் பார்க்கின்ற போது கடவுளுடைய மாபெரும் இரக்கத்தை குறித்தும் அவருடைய வல்லமையை குறித்தும் மற்ற தெய்வங்களுக்கு மத்தியில் அவருடைய மேலான காரியங்களை குறித்தும் நமக்கு எடுத்து கூறக்கூடிய ஒரு திருப்பாடலாக இது அமைகின்றது. இதன் முதல் வரிகளில் நாம் பார்க்கின்ற போது ஆண்டவரை புகழ வாருங்கள் என்று சொல்லி ஒரு அழைப்பாக இருக்கின்றது. அதுவும் மூன்று முறை அந்த ஒரு அழைப்பு இந்த முதல் வசனத்திலேயே நம்மால் பார்க்க முடியும். ஆண்டவரை புகழுங்கள், அவருடைய பெயரின் பொருட்டு அவரை புகழுங்கள், ஆண்டவரின் ஊழியரே அவரை புகழுங்கள் என்று சொல்லி இந்த ஒரு திருப்பாடல் முதல் வரிகளிலேயே மூன்று முறை நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கின்றது. இது எதனை வெளிப்படுத்துகிறது என்றால், ஆண்டவரை புகழ்வது எவ்வளவு இன்றியமையாத ஒன்று, எவ்வளவு முக்கியத்துவம் கொண்ட ஒன்று என்று சொல்லி நமக்கு எடுத்து கூறுவதாக இருக்கின்றது. இந்த இதிலே ஆண்டவருடைய ஊழியர்களே அவரை புகழுங்கள் என்று அழைப்பதன் மூலமாக ஆண்டவருடைய ஊழியர்களாகிய குருக்களும் லேவியர்களும் ஆண்டவரை புகழ்வதுதான் அவர்களுடைய மேலான கடமையும் பணியும் என்பதனை மிக தெளிவாக சொல்லுவதாக இருக்கின்றது. இன்னும் சிறப்பாக நாம் பார்க்கின்ற போது இந்த ஒரு திருப்பாடல் திருப்பாடல் ஆசிரியர் தன்னோடு இருக்கக்கூடிய வேறொருவருக்கு ஆண்டவருடைய புகழை சொல்லுவதாக நாம் பார்க்கின்றோம். இது ஒரு பேச்சு நடையிலே தான் மூன்றாவது ஒரு மனிதனுக்கு ஆண்டவருடைய பேரன்பை சொல்லி காட்டுவதாக இந்த ஒரு திருப்பாடல் அமையப்பெறுகின்றது. எனவேதான் அவ்வப்போது வாரீர் ஆண்டவருடைய புகழை கேளீர் என்று சொல்லி ஒரு அழைப்பாக இந்த திருப்பாடல் முழுவதும் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த ஒரு திருப்பாடலில் நாம் இன்னும் சற்று பார்க்கின்ற போது இந்த ஒரு திருப்பாடல் ஆண்டவருடைய இரக்கத்தை பற்றியும் அவருடைய பரிவை பற்றியும் நமக்கு இன்னும் ஆழமாக சொல்லிக் கொடுக்கின்றது. இந்த ஒரு திருப்பாடலை நமக்கு விடுதலை பயண நூலிலே முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது இறைவசனத்திலே ஆண்டவர் தம்மை நான் இரக்கமும் பரிவும் கொண்டவன், சினம் கொள்வதில் காலம் தாழ்த்துபவன் என்று சொல்லி தன்னையே வெளிப்படுத்துவதன் ஒரு மறு அழைப்பாக இந்த ஒரு திருப்பாடலை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே அந்த திருப்பாடல் ஆசிரியர் தன்னோடு இருக்கக்கூடியவருக்கு சொல்கின்றார், ஆண்டவர் சினம் கொள்ள தயங்குபவர், இரக்கமும் பரிவும் கொண்டவர், எனவே அவரை புகழ்ந்து பாடுங்கள் என்று சொல்லி இந்த ஒரு அழைப்பு என்பது தனி ஒரு மனிதனுக்கு அவர் சொல்லக்கூடிய ஒரு அழைப்பு மட்டுமல்ல, இந்த உலகிலே இருக்கக்கூடிய அநேக மக்களுக்கு ஒரு அழைப்பாக ஆண்டவரை புகழக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்கள் அனைவருக்கும் உண்டு, அது உங்களுடைய கடமை என்பதனை மிக தெளிவாக சொல்லக்கூடியதாக தான் இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய திருப்பாடல் ஆண்டவர் ஏன் நாம் அவரை புகழ வேண்டும் என்பதற்கு ஒரு விடையாகவும் இருக்கின்றது. பாபிலோனிய கலாச்சாரத்தில் நாம் பார்க்கின்ற போது ஒவ்வொரு துறைக்கும் ஒரு கடவுள் என்று சொல்லி இருப்பார்கள். இந்த ஒரு செயலை செய்கின்ற போது இந்த கடவுளை தான் அவர்கள் வழிபடுவார்கள். வேறு செயலை செய்யும் போது வேறு ஒரு கடவுளை அவர்கள் வழிபடுவார்கள். எனவே இந்த பல கடவுள்கள் இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய யாவே இறைவன் மட்டுமே மெய்யான உண்மையான இறைவன் என்பதனை உணர்ந்து அவர்கள் புகழ வேண்டும். அனைத்து உலகுக்கும் அவர் ஒருவரே கடவுள் என்பதனை புரிந்து உணர்ந்து அவரை புகழ வேண்டும் என்று சொல்கிறான் இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகின்றார். நாமும் திருப்பாடல் ஆசிரியருடைய வார்த்தைகளை கேட்டு அவரோடு இணைந்து நாமும் ஜெபிப்போம்.
என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகிறோம். நீர் எங்களுடைய வாழ்வில் செய்து வருகிற சகல நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ திருப்பாடல் ஆசிரியர் எங்களை உம்மை புகழ அழைக்கின்றார். அவரோடு இணைந்து நீர் எங்களுடைய வாழ்வில் செய்த சகல நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை வாயார புகழுகின்றோம். எங்களுடைய இந்த வாழ்த்தும் இந்த போற்றுதலும் நாங்கள் சொல்ல நாங்கள் தகுதியற்றவர்கள் என்று எங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் பாவிகளும் பலவீனர்களாகிய நாங்கள் நாங்கள் ஏறெடுக்கின்ற இந்த போற்றுதல்களும் புகழ்ச்சி பாக்களையும் நீர் ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.